Hello friends, welcome to my channel Sri Andal Creations. அப்படின்னாலே ஆஃபரையும் அதிர்ஷ்டத்தையும் ஆன்லைன்லேயே தரக்கூடியதாங்க நம்மளோட சேனல். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் வந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் பட்டன்ற ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுறது மூலமாக பயன்பெற செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், 2 டேஸாக கொஞ்சம் உடம்புக்கு முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் வீடியோ கூட தொடர்ந்து நம்மளால் போட முடியல. ஸோ இன்றைக்குமே சரியாகலை, கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிட்டதுனால சுத்தமாக 2 நாளாக வந்து பேசவே முடியல, வெறும் காற்று தான் வந்துச்சு. அதனாலே எந்த ஃபோன் காலுமே அட்டன் பண்ண முடியல. வாய்ஸ் மெசேஜ் கொடுத்தா கூடமே சிஸ்டர் நீங்கள் பேசுகிறது எதுவுமே புரியல, டெக்ஸ்ட்டாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ அதனால் அதுவுமே நான் வந்து வாய்ஸ் மெசேஜ் கூடமே கொடுக்கல, ஃபோன் காலும் அட்டன் பண்ணலை. ஸோ இன்றைக்கி தான் கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் இன்றைக்கி கொஞ்சம் வாய்ஸ் ஆச்சு வருது. ஆனால் தெரியுது ரொம்ப கேவலமாக குரல் ரொம்ப மோசமாக சூழ்நிலை இருக்குன்னு. சரி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிப்பீங்க அப்படின்றதுக்காக போடுறேன் இன்றைக்கி வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். இந்த செயின் பாருங்கள், இது வந்து 30 இன்ச்சு. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செயின் கலெக்ஷன் போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டு டெய்லி டெய்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க வாட்ஸ்அப் பண்ண சொல்லி. ஸோ அதனால் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இது வந்து 30 இன்ச்சஸ் செயின். உங்களுக்கு இந்த மாதிரி கிளிப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஹாட்டன் செயினில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா உங்களுக்கு ஃபுல் லென்த்து நான் டிஸ்பிளே காமிச்சிடுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா உங்களுக்கு 30 இன்ச்சஸ்னால் 10 பிடி செயின். 10 பிடி செயின் எவ்வளோ லென்த் வரும்னா உங்களுக்கு நல்லா வயிறு வரைக்குமே வரும். ஸோ அது மாதிரி தான் இருக்கும். பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி இன்றைக்கி நம்ம என்ன ஆஃபர் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடுறேன். 500 ருபீஸ்க்கு எடுத்தால் என்ன ஆஃபர் வரும், 1000 ருபீஸ்க்கு எடுத்தால் உங்களுக்கு என்ன கிஃப்ட்டு கிடைக்கும் அப்படின்றத நான் எல்லாமே டிஸ்பிளே பண்ணிடுறேன். ஸோ உங்களுக்கு அதில் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த கோபி செயின். கோபி செயின், இந்த கோதுமை செயின், இது தான் கோபி செயின் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு இன்னொரு பேர் வந்து கோபி செயின். இது வந்து நல்லா திக்கு. திக்கு மீன்ஸ் உங்களுக்கு ஒரு 4 பவுன் 5 பவுன் செஞ்சால் எப்படி இருக்கும், சேம் அந்த லுக்கில் இருக்கும். நல்லா திக்கு, இதோட திக்கு கிடையாது அந்தளவுக்கு. இது நல்லா திக்கான மாடல். உங்களுக்கு நான் இதுவுமே நல்லா ஃபுல் வியூஸ் நான் காமிச்சிட்றேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா வளையெல்லாம் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லாயிருக்கு பார்க்கறதுக்குமே. உங்களுக்கு கழுத்தில் போட்டாலுமே நல்லா திக்காக டாலர் வச்சு போட்டு போடுறதுக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் நம்ம 30 இன்ச்சஸில் காமிக்கிறது எல்லாமே நல்லா திக்கான மாடல் தான். ஸோ இந்த பாக்ஸ் கட்டிங் பாருங்கள், சபிதம் அதே நல்லா உருட்டு டைப்பில் வரும். உங்களுக்கு நல்லா அப்படி கழுத்தில் அப்படியே உருண்டு வரும். ஸோ இதுவுமே நல்லா திக்கான இதுதான். உங்களுக்கு ஒரு 4 பவுன் 5 பவுன் செஞ்சால் எப்படி இருக்கும், 30 இன்ச்சஸ்ன்றதுனால உங்களுக்கு எக்ஸஸாகவே தான் வரும். இதுவுமே ஒரு 30 இன்ச்சஸ் செயின் தான், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா உருண்டு வரும் பாருங்கள், பார்க்கவே நல்லாயிருக்கும். இதெல்லாம் நல்லா ஹேண்ட்மேட் செயின்.
பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ காமிச்சிருக்க மூணுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 30 இன்ச்சஸ் செயின் தான். நெக்ஸ்ட் இந்த செயின் பாருங்கள். இது வந்து நீங்கள் சரடாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்கொயர் பேட்டர்னில் உங்களுக்கு உருண்டையாக வரும். நம்ம ஆஸ் யூஷுவல் எப்போதுமே போடக்கூடிய ஒரு செயின் தான். அதுலேயும் நல்லா கொஞ்சம் திக்காக இருக்கும். இதுவுமே ஒரு 3 பவுன், 3.5 பவுன், 4 பவுன் செஞ்சால் அப்படி இருக்கும். கெட்டி மாடலில் செஞ்சால் அப்படி தான் உங்களுக்கு வரும். நல்லா இந்த பைப்பில் வச்சுருக்கனால ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுவுமே பார்த்திங்கன்னா 30 இன்ச்சஸ் செயின் தான். உங்களுக்கு நான் இது கூட ஃபுல் வியூஸ் காமிச்சிட்றேன். ஸோ இதுவுமே 30 இன்ச்சஸ் செயின் தான். உங்களுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். தாலி கோர்த்து போட்டுக்கலாம். ஃபேட்டாக உள்ளவங்களுக்கு 30 இன்ச்சஸ் வந்து ரொம்பவே ஆப்டாக இருக்கும். நீங்கள் டாலர் செயின் போடுறதுனாலுமே இதில் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இது வரைக்கும் பார்த்தது பார்த்திங்கன்னா 30 இன்ச்சஸ். இது பார்த்திங்கன்னா 32 இன்ச்சஸ், 12 படி அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. ஸோ நல்லா உங்களுக்கு அந்த பாக்ஸ் இந்த கட்டை வச்சுருக்கனால சூப்பராக இருக்கும். 12 படின்றது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு தொப்புள் வரைக்கும் வரும். அவ்வளோ லென்த்து ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ கூட என்னால் கண்டினியூஸாக பேச முடியல. ஸோ என்னால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாய்ஸ் ரொம்ப கொஞ்சம் புரியாத மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கண்டினியூஸாக பேசும்போது கொஞ்சம் வலி இருக்குது, தொண்டை வலிக்குது. இது 32 இன்ச்சஸ். பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து கிஃப்ட் வரும். கிஃப்ட் என்னன்றது நான் உங்களுக்கு வந்து டிஸ்பிளே பண்ணிடுறேன். ஸோ 500 ருபீஸ்க்கு என்ன வரும் கிஃப்ட்டு, 1000 ருபீஸ்க்கு வாங்குனீங்கன்னா என்ன கிஃப்ட் வரும்ன்றது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு வந்து டிஸ்பிளே பண்ணிடுறேன். நெக்ஸ்ட் இது பார்த்திங்கன்னா 24 இன்ச்சஸ். இந்த பாக்ஸ் கட்டிங்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபேமஸான ஒரு செயின். நல்லா லுக் லைக் நல்லா கோல்டு மாதிரி இருக்கும். எல்லா செயினுமே அது மாதிரி ரொம்பவே நல்லா இருக்கும் போடுறதுக்கு. உங்களுக்கு கழுத்தில் போடுறதுக்கு நல்லா உருண்டு வரும், அரிக்காது, அறுக்காது, இந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் வராது. ரொம்ப நல்லாயிருக்கும். குவாலிட்டிஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே 24 இன்ச்சஸ் செயின். ஸோ கண்டினியூஸ்டாக உங்களுக்கு நான் இன்னும் முகப்பு செயின்லாம் கொஞ்சம் நான் டிஸ்பிளே பண்ணுறேன். உங்களுக்கு எது வேணுமோ எடுத்துக்கலாம். இந்த முகப்பு செயின் போட்டோம்னா ப்ளெயினாக சரடு இந்த மாதிரி கேட்குறீங்க. ஸோ நம்ம ரெண்டுமே நம்ம போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் இந்த ஜாங்கிரி செயின் பாருங்கள். இதுலேயுமே நல்லா கிளிப் கொடுத்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது எல்லாமே 24 இன்ச்சஸ். ஃபஸ்ட்டு நான் காமிச்சது மட்டும் 30 இன்ச்சஸ்னால் 30 இன்ச்சஸ் நான் மென்ஷன் பண்ணிடுறேன். 24 இன்ச்சஸ்னால் 24ன்னு சொல்லிட்டு நான் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்கேன். வித் ப்ரைஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கான கிஃப்ட் ஆஃபர் என்னன்றது நான் எல்லாமே வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு கன்ஃபியூஸே வேண்டாம். நெக்ஸ்ட் இந்த செயின் பாருங்கள். இது வந்து சந்திரமுகி செயின். உங்களுக்கு கோதுமை மாடல்லே பார்த்திங்கன்னா நடுவுலலாம் அந்த மாதிரி மில்லர் கொடுத்து இது பண்ணுவாங்க. இதுக்கு பேர் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சந்திரமுகி செயின். இதுவுமே 24 இன்ச்சு. 24 இன்ச்லேயே பார்த்திங்கன்னா இது நல்லா திக்காக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் திக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா திக்காக இருக்கும். ஒரு 4 பவுனுக்கு மேலே இருக்க மாதிரி நல்லாவே திக்னஸாக இருக்கும். நெக்ஸ்ட் இந்த பேட்டர்ன்லாம் பாருங்கள். இதெல்லாம் ரொம்பவே ஆனால் டிமாண்டான ஒரு செயின் மாடல் தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ மோஸ்ட் வாண்டடான ஒரு பீசஸ் இதெல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த கோதுமை கட்டிங்லேயும் பார்த்திங்கன்னா டிசைன்லாம் அப்படி கொடுத்து நடுவில் சின்னதாக அந்த க்யூட்டாக ஒரு இது கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே நல்லா லுக் லைக் நல்ல கோல்டு மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு 3 பவுன், நான் 3.5 பவுனில் செஞ்சால் எப்படி இருக்கும், சேம் அந்த லுக்கில் இருக்கும். உங்களுக்கு கட்டிங் ஃபினிஷிங்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த மாடல் பாருங்கள். அதே பேட்டர்ன்லேயே நல்லா ஸ்கொயர் ஸ்கொயராக கொஞ்சம் நீள நீளமாக இருக்கும். இந்த கட்டிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீள நீளமாக இருக்கும். அது ரொம்பவே அழகாக இருக்குது. இதெல்லாமே பார்த்திங்கன்னா ரேரான மாடல். எப்போவாச்சும் ஒரு டைம் தான் இந்த மாதிரி வரும். அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கே. ஸோ நீங்கள் கழுத்தில் போட்டாலும் நல்லா அப்படியே சூப்பராக இருக்கும் பாருங்கள். எப்படி டால் அடிக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப லுக் லைக் நல்லா கோல்டு மாதிரி இருக்கும். ஸோ கோல்டுலக்குமே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரியே டிசைன்ஸ்லாம் சில சமயம் நமக்கு கிடைக்கிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் இந்த செயின் பாருங்கள். அதே இதுலேயே நடுவில் இந்த கட்டை வராது. இதெல்லாமே அவ்வளோ மோஸ்ட் வாண்டடான செயின் தான். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கோதுமை பேட்டர்ன் மாடல்லே இருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து இது ரொம்பவே நல்லா இந்த சைட்லலாம் இது கொடுத்து கட்டிங்லாம் கொடுத்து அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது. இது எல்லாமே 24 இன்ச்சஸ் தான். 24 இன்ச்சஸ்னால் 8 பிடி செயின். 8 பிடி செயின் வந்து பார்த்திங்கன்னா செஸ்ட் வரைக்கும் வரும். ஒரு வேளை நீங்கள் தாலி கோர்த்து போடுறீங்க, டாலர் கோர்த்து போடுறீங்கன்னா கரெக்டான சைஸில் இருக்கும். ஃபேட்டாக இருக்கவங்களுக்கு மட்டும் தான் கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் ஃபேட்டாக இருக்கவங்களாம் 30 இன்ச்சஸ் லைக் பண்ணுவாங்க. அப்போ தான் அவங்களுக்கு கொஞ்சம் கீழே இறக்கமாக வரும். ஹைட்டாக ஃபேட்டாக இருக்கவங்களுக்கு. மற்றபடி நார்மலாக இருக்கவங்களுக்கு 24 இன்ச்சஸ் செயினே வந்து தாராளமாக போதும். நெக்ஸ்ட்டு இந்த மாடல் முறுக்கு செயின் சொல்லுவாங்க, வைக்கப்படி செயின் சொல்லுவாங்க. ஸோ நிறைய பேர் ஒவ்வொரு ஏரியா பொறுத்து நிறைய பேர் மாறும். இது வந்து பார்த்திங்கன்னா நைஸ் மாடல். நைஸ் மாடல் மாதிரி ஒரு 3 பவுனில் செஞ்சால் எப்படி இருக்கும், சேம் அந்த லுக்கில் இருக்கும். நல்லா நைஸாக கெட்டி மாடலாட்டம் இருக்கும். பார்க்கவே செம்ம லுக்காக இருக்குது பாருங்கள். ரியல் கோல்டு மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் தாலி கோர்த்து போட்டுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ரியல் கோல்டு மாதிரி வேறு வேறு லெவலில் இருக்கும். பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு இப்போ நான் வந்து என்ன கிஃப்ட்டு கொடுக்க போகிறேன்றதை நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன். ஸோ இந்த ரிங்கு பார்த்திங்கன்னா 500 ருபீஸ்க்கு வாங்குறவங்களுக்கு இந்த ரிங்கு கிஃப்ட்டாக வரும். ஒரு வேளை சப்போஸ் ஒரு சிலருக்கு ப்ளைன் வேணும், அந்த மாதிரிலாம் ஏதாச்சும் வேணும்னா சொல்லி மாற்றி வாங்கிக்கலாம். இந்த ரிங் வேணும்னா 500 ருபீஸ்க்கு வாங்குங்க. 500 ருபீஸ் அபவ் வாங்கணும் கன்ஃபார்மாக. இப்போ 480, 490 இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா கூட நம்மளால் கொடுக்க முடியாது. கண்டிப்பாக 500 அபவ் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு இந்த மாதிரி ரிங்கு கிஃப்டாக கொடுக்குற 500 ருபீஸ் அபவ். நீங்கள் 1000 ருபீஸ்க்கு வாங்குறீங்க அப்படின்னா ஸோ இந்த ஜிம்காஸ் உங்களுக்கு கிஃப்டாக வந்துடும். இது எல்லாமே 150 ருபீஸ் உள்ள ஜிம்காஸ். ஸ்க்ரூ பேக்கில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். குட்டியாக க்யூட்டாக செம்மையாக இருக்கும். 1000 ருபீஸ் வாங்குறவங்களுக்கு இது வந்துடும். ஒருவேளை நீங்கள் 1500க்கு வாங்குறீங்களா, ரிங்கு ஜிம்கா ரெண்டும் சேர்த்து வரும். ஸோ அது மாதிரி உங்களுக்கு வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஞ்சம் வீடியோ கண்டினியூ பண்ணலான்னு பார்த்தேன். கண்டிப்பாக என்னால் முடியல, ரொம்ப தொண்டை வலிக்குது. அதனால் இதோடு நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களுக்கு நான் முகப்பு செயின் இது எல்லாமே ரொம்ப நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். Thank you வாட்சிங் my channel friends. Thank you.